தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பருவமழை காலம் வந்துட்டாலே விவசாயிகள் பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னன்னா, விவசாயிகள் அறுவடை செய்து வைத்திருக்கக்கூடிய நெல் மூட்டைகள் எல்லாம் மழையில நனைஞ்சு முளைச்சு போயிடுது. அதை எங்களால விற்பனை செய்ய முடியல. நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு நாங்க எடுத்துட்டு போனோம்னா வெளியில இருக்கக்கூடிய பரந்த வெளியில இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையத்துல மூட்டைகள்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. இந்த மூட்டைகள்லாம் உள்ள போனாதான் புதிய மூட்டைகளை வாங்குவாங்க. ஆனா இப்போ வாங்க முடிவதில்லை அப்படின்னு விவசாயிகள் பெரிய அளவுல கண்ணீர் வடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பலாயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்களும் நீர்ல மூழ்கி அழுகி போயிடுது. இதன் காரணமாகவே பெரிய அளவுல ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. நானும் விவசாயத்தை சார்ந்தவன் தான், நானும் விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்தவன் தான் சொன்ன மு க stalin அவர்கள் கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு போன காட்சிகளை நம்ம யாரும் மறந்துட முடியாது. ஆனால் உண்மையாகவே விவசாயத்தையும் விவசாயிகளையும் ஓரளவுக்காவது புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காங்க அப்படின்னா உண்மையாகவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொல்லலாம். அவரு விவசாய குடும்பத்திலிருந்தே வந்தவர். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கும் விவசாயத்தை பத்தியும் நிறைய விடயங்களை வந்து மக்களுக்கு பேசுவார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்ததுனால அவருக்கு விவசாயம் பத்தி என்னன்னு தெரியும். இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, delta மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையால் தஞ்சையில் உள்ள நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. செய்தி கேட்டு நான் தஞ்சை விரைந்தேன். பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேரில் சந்தித்து பேசியிருக்கேன். நெல் கொள்முதல் நிலையங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, திறந்த வெளி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஏற்கனவே நெல் மூட்டைகள் குடோனுக்கு எடுத்து செல்லாததால் புதிய கொள்முதல்களை வைக்க இடமில்லை என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை வந்து நான் ஏற்கனவே சட்டப்பேரவையில பேசியிருக்கேன். அதனை மறுத்த திமுக உணவுத்துறை அமைச்சர் தாங்கள் வேகமாக துரிதமாக செயல்படுவதாக குறிப்பிட்டார். ஒரு நாளுக்கு ரெண்டாயிரம் மூட்டைகளை வந்து நாங்கள் வந்து எடை போடுவதாக உணவுத்துறை அமைச்சர், திமுகவினுடைய உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவிச்சாரு. ஆனா நான் நேரடியாக நெல் கொள்முதல் நிலையத்துக்கு சென்று அங்க ஆய்வுகள் மேற்கொண்டேன். அங்க ஒரு லோட்மேன் கிட்ட நான் பேசினேன். அப்ப அங்க என்ன எனக்கு தெரிய வருதுன்னா, எட்நூறுல இருந்து தொள்ளாயிரம் மூட்டைகள் மட்டும்தான் ஒரு நாளைக்கு எடை போடுறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்தது. திமுக அமைச்சர் வந்து ஒரு தவறான தகவலை வந்து கருத்தை வந்து பதிவு செய்யறாரு. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் நெல் மூட்டைகளை வந்து நாங்கள் வந்து எடை போடுவோம். ஆனா இரவு பகலென பாராமல் நூறு நாட்களுக்கு மேலாக போராடி விளைவித்த நெற்பயிர்களை இந்த திமுக அரசு கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசு இதுவரை அனுமதி வழங்கல அப்படின்னு உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே மத்திய அரசு அனுமதி வழங்கிவிட்டது. இது கூட தெரியாம சட்டமன்றத்துக்கு ஒரு உணவுத்துறையினுடைய அமைச்சர் வந்து பேசுறாரு. தான் போட்ட நகையை அடமானம் வைத்து விளைவித்த நெற்பயிரை இருபது நாட்கள் மேலாக கொள்முதல் செய்யாம விவசாயி வந்து கண்ணீர் விட்டு தவிக்கிறாங்க. குறிப்பா அதுல ஒரு பெண் விவசாயி வந்து என்கிட்ட கண்ணீர் விட்டு பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாங்க வந்து என்னுடைய நகையெல்லாம் நான் அடகு வச்சிருக்கேன், அதை வச்சுதான் நான் விவசாயம் பண்ணேன், நெல் அறுத்து இருபது நாளைக்கு மேல ஆகுது, இது வரைக்கும் கொள்முதல் செய்யப்படாம கிடக்கு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது அப்படின்னும். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு காலகட்டத்துல நான்கு புள்ளி ஐந்தாக இருந்த விவசாய வளர்ச்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துல சுழியம் புள்ளி சுழியம் ஒன்பதாக படு பாதாளத்துக்கு தள்ளி இதை குறைத்ததுதான் திமுக ஆட்சியினுடைய சாதனைன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரிய அளவில் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. உண்மையாகவே விவசாயிகளுடைய பாதுகாவலன் திமுகவா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா பதனில சக்கரை போட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு முதல்வரை தான் நம்ம பெற்று வைத்திருக்கோம். முதல்ல பதனினா என்ன, கல்லுனா என்ன, அருவ சம்பா சாகுபடினா என்ன, குறுவை சாகுபடினா என்ன, எப்படி வந்து செடியில வந்து என்ன வரும், மரத்துல என்ன வரும், கொடியில என்ன வரும், எதுவுமே தெரியாத ஒரு முதலமைச்சரை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி வந்து விவசாயத்தினுடைய பாதுகாவலர் நான் முதலமைச்சர் பேசிக்கிறார் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து நமக்கு எழுது. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக இந்த பருவமழை காலங்கள்ல விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. எப்படி பருவமழை காலங்கள் வந்துட்டாலே சென்னை தலைநகர் பாதிக்கப்படுகிறதோ அதே போல விவசாய நிலங்களும் பாதிக்கப்படுகிறது. ஆனாலும் இந்த விவசாயிகள் இதை பத்தி கண்டுகொள்வதே இல்லை. கண்டுகொள்வதே இல்லைன்னா இந்த திமுக அரசு விவசாயிகளை கண்டுப்பதே இல்லை. யாரை கண்டுக்கிறாங்கன்னா யாரை கண்டுக்கிறாங்க யாருக்கு தெரியும்? திடீர்னு udhayanithi என்ன பண்றாரு, ஒரு நடிகையுடைய போட்டோவா எந்த போட்டோ நமக்கு என்ன தெரியும், இன்ஸ்டால ஒரு இதை ரீட்வீட் பண்றாரு, திடீர்னு பார்த்தா டிலீட் பண்றாரு. என்னப்பா இது கனவு கண்டு கண்டியா ஆடு காணாம போற மாதிரி அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் நமக்கு இருக்கு. அப்ப மக்களுடைய பிரச்சனை என்னவோ அதை பத்தி இந்த திமுக அரசோ இல்ல திமுக அமைச்சர்களோ பேசுவதில்லை. ஒரு உணவுத்துறையினுடைய அமைச்சர் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு கொள்முதலை வந்து மத்திய அரசு இன்னும் கொடுக்கலங்கிறாரு. ஆனா பதினெட்டாம் தேதி எட்டாம் மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களுக்கு முன்பாகவே மத்திய அரசு அனுமதி வழங்கிடுச்சு. மத்திய அரசு அனுமதி வழங்கினது கூட தெரியாம ஒரு உணவு பாதுகாப்பு ஒரு உணவுத்துறை அமைச்சர் சட்டமன்றத்துல வந்து பேசுறாருங்க. இது எவ்வளவு பெரிய இழுக்கு. அப்ப எதுவுமே தெரியாம தான் நீங்க சட்டமன்றத்துக்கு வரீங்களா? இப்ப எதுவுமே தெரியாது, என்ன நடக்குது Tamil Nadu ல, மழை பொழிகிறதா, ஆஹ் என்ன ஒண்ணுமே தெரியாது. காவிரினா என்னன்னு தெரியாது, காவிரி பிரச்சனை என்ன தெரியாது, முல்லை பெரியாறு தெரியாது, விவசாயம்னா தெரியாது, சம்பா சாகுபடி தெரியாது, குறுவை சாகுபடி தெரியாது, செடியில எது வருது, கொடியில எது வருது, மரத்துல எது வருது, எதுவுமே தெரியாது. பதனியில சக்கரை போட்டிருக்கேன்ற வேண்டியது. இவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்த விவசாயத்தை நீங்க காப்பாத்துவீங்க? அப்ப தொடர்ச்சியாக இங்க விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுகிறது. இந்த பருவமழை காலகட்டத்துல விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை நீங்க பாருங்க, மக்களை மக்கள் உயிரை பறிக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளுக்கு பாதுகாப்பு போட்டு சிசிடிவி கேமரா வைத்து பூட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா மனிதனுடைய உயிரை, அனைத்து உயிர்களுக்குமான தேவையா இருக்கக்கூடிய உணவு, அந்த அரிசி, அந்த அரிசி நெல்லு மூட்டை இருக்குல்ல, அந்த நெல்லு மூட்டை அப்படியே ரோட்ல கிடக்கு, தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்கான். மழை காலங்கள்ல அது மழையில நனைஞ்சா என்ன ஆகும்? முளைக்கும். முளைச்சிருச்சுன்னா அவிக்க முடியுமா? இல்ல சாப்பிட முடியுமா? ஒரு புண்ணியமும் இல்ல.
அப்ப தொடர்ச்சியாக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாக திமுக அரசு இருக்கு. இப்ப அண்ணன் seeman அவர்கள் ஒரு விஷயம் பேசுறாரு, என்னன்னா Tamil Nadu ல நெல் கொள்முதல் நீங்க பண்ணாம அரிசியை இது பண்ணாம நீங்க ஆந்திராவில இருந்து பண்றீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாரு. அது நடக்குது, உண்மைதான். அப்ப என்னன்னா Andhra model, Telugu model, Dravida model, இதுதான். அப்ப திராவிட மாடல்னா என்ன? ஆந்திரா மாடல், தெலுங்கு மாடல் தான். இது தமிழருடைய நலனுக்காகவோ, தமிழக விவசாயிகளுடைய நலனுக்காகவோ, தமிழருடைய பிரச்சனைக்காகவோ, தமிழர்களுடைய உரிமைக்காகவோ என்றைக்கும் இந்த திமுக, தெலுங்கு அரசு, திராவிட மாடல் அரசு ஒருபோதும் வாய் திறந்து பேசாது, போராடாது. இந்த மண்ணையும் இந்த மண்ணை மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருவன் தான் அந்த பிரச்சனையை பேசுவான். இதை திமுக stalin பேசுவாரா? இல்ல udhayanidhi பேசுவாரா? udhayanidhi என்ன பண்ணுவாரு? நைட்ல வேணா ரீட்வீட் பண்ணுவாரு, இன்ஸ்டாவில ரீட்வீட் பண்ணிட்டு உடனே அதை டிலீட் பண்ணுவாரு. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த ரீட்வீட் பண்ண அந்த பெண் யாரு, அவங்க யாருன்னு சொல்லி அதை ரீட்வீட் பண்ணுவானே தவிர, விவசாயி இங்க பாதிக்கப்பட்டிருக்கானே, விவசாயினுடைய நெல் மூட்டைகள் இங்க மழையில நனையுது, அவன் இரவோடு இரவாக அவன் எல்லாத்தையும் அறுவடை செய்து சாலைகள்ல குமிச்சு வச்சு தார்பாயை போட்டு மூடுறான். இரவு முழுக்க மழை பொழிகிறது, மறுநாள் காலையில பார்த்தா முளைச்சிருது மழையில நனைஞ்சு. அப்ப என்ன, விவசாயி பாதிக்கப்படுறான். இவனுக்கு என்னன்னா, udhayanidhi யா யார் ரீட்வீட் பண்ணா, udhayanidhi எந்த நடிகை ரீட்வீட் பண்ணாரு, அது அந்த பிரச்சனையை பேசுறானே தவிர விவசாயி பிரச்சனையை பேச மாட்டான். ஆனா இவன் எந்த ரீட்வீட் பண்றானோ அதை பண்ணிவிட்டு போய் சாப்பிடுறது சோத்ததான். அப்ப என்ன பிரச்சனைனா, விவசாயிகளுடைய பிரச்சனையை ஒவ்வொருத்தனும் பேசணும். விவசாயிகளுடைய பிரச்சனை என்பது விவசாயிகளுடைய பிரச்சனை மட்டும்தானா? ஒரு vivasayi தற்கொலை செய்து கொள்கிறான் என்றால் ஒவ்வொரு வேளை உணவு உண்ணக்கூடியவனுக்கும் நாளைக்கு அது பிரச்சனை. இன்னைக்கு ஒரு vivasayi பாதிக்கப்படுறான், நீ நாங்க கடந்து போகலாம். இன்னைக்கு விவசாய நிலம் நம்ம சாலைகளை போகும்போது சொல்லுவோம், இதெல்லாம் விவசாய நிலமா இருந்தது, இன்னைக்கு பிளாட் போட்டான் அப்படின்னு. ஏன் ஏன் விவசாயி அந்த விவசாயத்தை விட்டு வெளியில போறான்? ஏன்னா அவனால பண்ண முடியல. இந்த அரசு சரியில்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பான அரசு இல்ல. சமீபத்துல ஒரு செய்தி ஒண்ணு படிக்கிறோம், பீகார் மாநிலம் நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தா, எழுநூத்தி ஐம்பது கிலோ வெங்காயத்தை அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வியாபாரம் பண்றாரு. அப்ப என்னன்னா, ஒரு கிலோ வெங்காயத்துக்கு ஒரு ரூபாய் கூட மதிப்பு கிடைக்கல. அப்போ ஒரு விவசாயி எழுநூத்தி ஐம்பது கிலோ கிட்டத்தட்ட முக்கால் டன் வெங்காயத்தை வியாபார விளைவிச்சு அதை அறுவடை செய்யறாரு. அந்த வெங்காயத்தை எடுத்து விற்கும் போது அது எழுநூத்தி ஐம்பது கிலோ வெங்காயமும் ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் போகுது. அப்போ ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்கலன்னா அந்த விவசாயினுடைய நிலையை பாருங்க. உலகத்துக்கே சோறு போடுறவங்க விவசாயி. அந்த விவசாயி இன்னைக்கு அழுகுறான், கண்ணீர்ல மூழ்குறான், கதறான். ஏன் அவன் விவசாயத்தை விட்டு போக மாட்டேங்கிறான்னா, அவன் கஷ்டப்பட்டாலும் சரி, கண்ணீர் சிந்தினாலும் சரி, அவனுடைய தொழிலே என்ன தெரியுமா? அடுத்தவனுக்கு சோறு போட்டு அடுத்தவனுடைய வயிறு காய விடாமல் பாதுகாக்கிறதா அவன். அப்பேற்பட்ட விவசாய கண்ணீர்ல மூழ்க வைத்து அந்த விவசாயிகளை தவிக்க வைக்கிற அந்த அரசு ஒரு அரசாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த கேள்விக்கு மக்கள் நீங்கள் மூன்று வேளையும் உணவு தானே சாப்பிடுறீங்க. இன்னைக்கு நீங்கள் ஸ்விக்கில சொமேட்டோல ஃப்ரைட் ரைஸ் போடலாம், பிரியாணி போடலாம், நூடுல்ஸ் போடலாம். ஆனால் இதை விளைவிப்பது யார்? விவசாயி. அந்த விவசாயியை நீங்கள் கண்ணீர்ல தள்ளி விட்டுட்டு அவனுடைய பிரச்சனைக்கு நீங்க போராடவில்லை என்றால், அவனுக்கு குரல் கொடுக்கவில்லை என்றால், நாளைக்கு உங்களுக்கு உணவு இல்லாமல் போகும். அவனுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அவன் விளைய வச்சுட்டு அவன் திண்டு போயிடுவான்.
நீங்க நினைக்கலாம் கீரை ரோட்ல போற கீரை பத்து ரூபாய்க்கு கிடைக்குது கட்டு, தக்காளி என்னங்க கிலோ ரெண்டு ரூபாய்க்கு விக்குது, அஞ்சு கிலோ பல்லாரிங்க நூறு ரூபாங்க, அஞ்சு கிலோ பல்லாரி நூறு ரூபாய்க்கு விக்குதுங்க, தக்காளி பத்து கிலோ தக்காளி நூறு ரூபாய்க்கு விக்குது, நீ வாங்கிட்டு போயிடுவ. ஆனா விளைவிக்கக்கூடிய விவசாயினுடைய நிலைமையை நீங்க நினைச்சு பாருங்க. இதைத்தான் நான் சொல்லுவேன். அப்ப இந்த திமுக அரசு திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கிறதுன்னு சொல்றேன். அதனால மீண்டும் ஒரு முறை திமுக ஆட்சி அமைந்தால் விவசாயிகள் Tamil Nadu டில் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு மாநிலமாக போயிடும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.